எல்லாரி எல்லாரும் ஹேங்கதிரி அறாமதீரி அன்க்கொண்டு வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தேன் யார் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் நோடக்கத்தி ரே சைபா மாக்கதா பெல் ஐக்கன்ன நீ க்ளிக் மால் லைக்கன் க்ளிக் இல்லை அந்த நோட்டிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்ஸிரைபாக் பெல் ஐக்கன்னே க்ளிக் ரீங்க ஃபேமிலி பீரெண்ட்ஸ் ஷேர் மாறி நீடியோன நோட்ரி எஞ்சாயி மாஜுகிள் அத்த

இந்த நோட்டில் நீனத்தி ஏன்கி அந்த நன்கு அதுக்கல்ல முட்டி இவ்வளோ ரஸகு ரீல்லூரி பாபாரோ முறையான கலாத்திய பார்த்தானு இன்னொரு தோட் வந்த நம் எந்த க்ளேஸ் நோடேட்ல ಬರೋಬ್ಬರಿ ಇಸಿಕೊಂಡು ನಮ್ಮ ಮೂಂ ಕೈಯಾಗ ಬಡಗಿಲೆ ಬರೋಬ್ಬರಿ ಆಡ ಬಿಗ್ತಾ ಬಿಗಿಸ್ಕೊಂತಿದ್ದೆ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕ ದೇವ್ರ ದೇವ್ರ ಅದಾನ ದೇವ್ರ ಅದಾನ ಓಮಾರಯ ತಂಗಿ ಮನಿ ಇದ ಅನಸ್ತತಿ ಬಾಳ್ ದಿನ ಆತ ಬಂದೆ ಎಲ್ಲ ಕನ್ಫ್ಯೂಸ್ ಆಗಾಕತತಿ ಈದ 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 ಒಂದ್ ಲೆಕ್ಕನ ಒಂದ್ ಓಮಾರಯ

கிவனப்பா கொளையு கட்ட பட்டி நோட எவனவழி ஏவராப்பா இவன இவ்வா அங்கலக்கூடக்க ஏன்னா yeah, பால்சிங்க ஐயா என்ன மா அத்த குண்டாக்கத்தி நான் தாயி நம்ம அஹ் நோட தங்க தங்கி தங்கி ஜக்கி அந்த தவறி தங்கி வா தங்கி നി അംഗിർബ നോട്വായ്യാ വാർലി നൽത മാല ഇബ്രോ അണ തൊണ്ണ ത நீனா நோட குண்டு அந்த